ஹாய் ஹலோ நண்பன், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, இப்போ fortune telling princess மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ உங்களுக்கு கதை புரியும். வாங்க நண்பா, எபிசோட்டுக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கீங்க, மற்றபடி நம்மளோட ராணியாவை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு நண்பா. வாங்க எபிசோட்டை பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்மளோட கமலியோட வேலை சத்தம் காட்டிட்டு இருக்காங்க. அங்கே நம்மளோட ரவி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ நடந்து வரைக்கிலே அங்கே ஒரு ஆளை பார்க்குறான் ரவி. பார்த்தா அங்கே ராணியாக வந்துட்டு இப்போ ரவி நினைப்பான், அவட்ட வைத்து நம்ம ஒரு பேச்சும் கொடுக்காம நம்மட பாட்டுக்கு நம்ம கிளம்புவோம்னு பார்க்கல ராணியா சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இப்போ ரவி வந்து நம்மகிட்ட பேசுவாங்க ஏதாச்சும் அப்படின்ட்டு. ஆனால் ரவி ஒன்றுமே பேசாம அங்கேருந்து கண்டுக்கலாமே அப்படியே கிளம்பிப்பான். அப்போ அவன் போய்க்கிலே யோசித்திப்பான், ஒரு வழியாக அவளை இக்னோர் பண்ணியாச்சு அப்படின்ட்டு அவன் யோசித்துக்கிட்டு கிளம்பிக்கலே ஏதோ உளுந்த சத்தம் ஒன்று கேட்கும். அவன் திரும்பி பார்ப்பான், என்னடாப்பா உளுந்திக்க அப்படின்னு பார்க்கல அங்கே ஏதோ ஒரு புக்காட்டம் ஒன்று இருக்குங்க, மேஜிக் புக். அதை ராணியா கீழே போட்டி பாப்பா. அதை எடுத்துட்டு ராணியா தொட்டி தொடச்சிக்கிட்டு இப்போ அந்த புக்கை தொடச்சிக்கலே நம்மளோட ரவியை உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் என்ன பார்க்குறானாண்டு பார்த்தா ரவி பார்ப்பான். அப்போ ராணியா மேலே புக்கை எடுத்துக்கிட்டு நம்மளோட ரவியை பார்ப்பா. இப்போ காட்டுறாங்க அந்த சீன் நடக்கல வேற யாருமே இல்லை அங்கே. அப்போ ரவி கேட்குறான், அது உண்ட புக் தானே அது அப்படின்ட்டு கேட்பான். அப்போ ராணியா சொல்லுவான், ஆமாம் இது எந்த புக் தான், இது மேஜிக் புக், இதில் நான் கொஞ்சம் பிகினராக இருக்கேன், அதால் எனக்கு கொஞ்சம் தான் மேஜிக் தெரியுங்க அப்படின்னு போட்டு கையில் மேஜிக்கை பயன்படுத்தி காட்டுறான் நம்மளோட ராணியை. அப்போ ரவி பார்க்குறான், இதை பார்த்துட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான், பரவாயில்லையோ மேஜிக்கை பயன்படுத்துகிறான்னு போட்டு அந்த புக்கை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ராணியா கொடுக்குற அந்த அந்த புக்கு இதை நீ கற்றுக்கலண்டா கற்றுக்க அப்படின்னு போட்டு சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறேன். அந்த மேஜிக் வந்து புக் வந்து கொஞ்சம் ரேராக தான் கிடைச்சிங்க, அது மேஜிக் டவரில் வந்து அங்கே கிடைச்சிங்க, அது மற்றபடி வேறு யாருக்கும் கிடைக்க. அப்போ ரவி என்ன செய்வான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ரவி பார்க்குறான், உண்மையிலே அப்படின்னு கேட்குறான் ரவி. அப்போ அவ சொல்கிறா, ஆமாம் இதை நீனே எடுத்துக்க அப்படின்னு சொல்லிக்கல நம்மளோட ரவி கேட்குறான், ஆ ரைட்டு உன்னோட பேர் என்ன அப்படின்னு போட்டு ராணியாக உன்னோட பேரை, சரி நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், இந்த புக்கை நான் ரீட் பண்ணி போட்டு உன்கிட்ட வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த புக்கை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ ராணியா ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டே நம்மளோட ரவியே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பா. அவளோட பிளான் சக்ஸஸ் ஆகி நேட்டம். கட் பண்ணால் நம்மளோட ஆர்சின்ற பேல சத்தம் காட்டிட்டு இருக்காங்க. அங்கே நம்மளோட செப்ரா ரிப்பர் அவரை பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லுவா, அவங்களுக்கு நான் கொஞ்சம் ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவா நம்ம ஹீரோயின். அப்போ அவர் கேட்பார், உன்னை இங்கே வரதுக்கான காரணம் என்ன, நீ இங்கே வர மாட்டியே, உனக்கு தனி கில்ட்டே நான் அமைக்கி தந்துட்டேன், நீ என்னத்துக்கு இங்கே வந்தா என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்பார். நம்ம ஹீரோயின் சொல்லுவா, காரணமாக நான் மனசாட்சி உள்ளவள், அதால் நான் உங்களோட உதவியை வாங்கிக்கிட்டு அப்படியே ஓடிட மாட்டேங்க, அதால் உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வந்தீங்க ஸ்வீட்லாம் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ நம்ம ஹீரோயின் அதை மேசையில் எடுத்து அடுக்கிக்கல அவர் கேட்பார், செப்ரா எது ஸ்வீட்டா அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போவார். அப்போ நம்ம ஹீரோயின் கேட்பா, ஏன் ஸ்வீட்னா என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுக்கல. அவர் சொல்லுவார், எங்களோட ஃபேமிலிக்கே ஸ்வீட்னா ஆகாது, அதாவது யாருமே திட்ட மாட்டிக்கொள்ள அந்த ஸ்வீட்லாம் அப்படின்றார் அவர் செப்பராகி. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எது ஸ்வீட்னா தின்ன மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டீங்க. ஐயோ அப்போ உங்களோட ஃபேமிலியில ஒருத்தன் ஆர்சின்ற ஒருத்தன் இருக்காங்க, அப்போ அவன் தின்னானா நான் செஞ்சு கொடுத்த ஸ்வீட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க நம்ம ஹீரோயின். அதுக்கு அவர் எது அவன் திண்டானா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஆர்சியன் தின்னானான்னு யோசிக்கிறேன். அப்போ நம்ம ஹீரோயின் எது அப்போ ஆர்சியனுக்கு பிடிக்காமலாம் திண்டிப்பான் அப்படின்ற மாதிரி யோசித்துக்கிட்டு இருக்கா. இப்போ அவர் சொல்கிறார், ஆர்சியனுக்கு பிடிக்க இந்த ஃபேமிலிக்கே ஸ்வீட்னா பிடிக்க, ஆர்சியன் வந்து ஸ்வீட் தின்ன மாட்டாங்க. அதோட அந்த பழ வகையெல்லாம் சேர்ந்து தின்ன மாட்டாங்க. ஏன்னா அதுலேயும் ஸ்வீட் ஐட்டம் இருக்கிறதால அதை தின்ன மாட்டான் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டீங்க. அப்படி இருந்துங்க எதுக்காக தின்ட்டாங்க, ஏன் தின்ட்டான் அப்படின்ன மாதிரி யோசிக்கிறார் இவர். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அப்போ அந்த லுட்வீலுக்கும் பிடிக்காதா, அந்த பெட்ரோக்கும் பிடிக்காதா அப்போ ஸ்வீட்டு? அப்போ பிடிக்காம தானே அந்த மனுஷன்லாம் திண்டிக்கொள்ள அந்த ஸ்வீட்டு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம ஹீரோயின் கோவத்தில் இருக்கா. அப்போ அந்த பக்கிகளை என்ன செய்கிறேன் பாரு, ஏதோ பிடிக்காட்டி மூஞ்சில செல்றான், நேரடியாக அடிக்காமே அப்படின்ற மாதிரி சொல்கிறான் நம்ம ஹீரோயின். செல்லிப்புட்டு கத்துறா, இன்றைக்கு என்ன செய்கிறேன் பாரு. அப்போ அப்போ வந்து போட்டு யோசித்து பார்க்குறா. பார்த்தா லுட்வில் ஒன்றும் பேசாமல் அந்த ஸ்வீட்டை எடுத்து தின்றுட்டு இருத்தி பாரு க்யூட்டா. அப்போ அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்க்குறா. அப்போ லுட்வில் தின்றானே, செக் பண்ணி பார்த்துக்கிழுவோங்க எதுக்குங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டா. ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதோடைய சீன் கட் ஆகுது. காட்டா நம்ம ஹீரோயின்ற விளசை தான் காட்டிட்டு இருக்காங்க. பிரதர்ன்ற மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு குரலில் ஒரு ஆள் கூப்பிடு, யாண்டு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். அப்போ லுட்வில் பார்க்குறாங்க, கமலியா நீனா அப்படின்னு. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உள்ளே வரையானா அப்படின்ற மாதிரி கேட்குறா. லுட்வில் வா உள்ளேன்னு கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோயின் உள்ளே வந்துட்டா, சாப்பாடுலாம் கொண்டு வந்தீங்க. அப்போ லுட்விலுக்கு முன்னால் ஒரு கேக் எடுத்து காட்டிட்டு சொல்கிறா, பிரதர் இது நான் உனக்காகவே ஸ்பெஷலாக செஞ்ச கேக், இதில் நிறைய சீனி போட்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா. நம்ம லுட்விலுக்கு ஒரு மாதிரி கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி உடம்பே சிலுக்கு ஒரு மாதிரி. அதை பார்த்தோன்னு ஸ்வீட்லாம். அப்போ லுட்வில் அதே இடத்துல நிற்கிறான். நம்ம ஹீரோயின் அங்கே வா போன்னு கூப்பிட்டு போறா. அப்போ லுட்வில் அதே இடத்துல இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோயின் லுட்விலுக்கு அப்போ ஸ்வீட் பிடிச்சாதோ, அப்போ பிடிச்சாத அந்த மனுஷன்ல என்னத்துக்கு தான் தின்னுதோலேரியா, வற்புறுத்தி அவங்களே அவங்கள வற்புறுத்தி ஏன் தின்னுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. கேட்டுவிட்டு நம்ம ஹீரோயின், இந்த உனக்காக நான் குருளிங் சிங் கொண்டு வந்து இதையும் கூடிய அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் எடுத்து கொடுத்துப்புட்டு, இந்த உன்னை புட்டிங் செஞ்சு இதையும் திண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எடுத்துக்க எடுத்துக்க இதெல்லாம் டெலிசியஸாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ லுட்வில்ட்ட சொல்கிறா, இந்த புட்டிங்கில் வந்து ஸ்வீட் ஏரியா அதிகமாக அதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குன்னு லுட்வில் உடனே தூக்கிட்டான் அந்த ஸ்வீட்டை. தூக்கிக்கிட்டு இதை நான் தின்றேன் இன்றைக்குல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதை அப்போ நான் கேட்க தரையா அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நம்ம ஹீரோயின். அதுக்கு லுட்வில் நோ நோ நோன்னு சொல்லிட்டீங்க. நம்ம ஹீரோயின் தின்னட்டு தின்னட்டுங்கிட்டு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கா. அப்போ அங்கே ஏ எல்லாரும் இங்கேயே இருக்கீங்க அப்படின்ட்டு நம்மளோட ராணியா வர வரைக்கலையே நம்ம ஹீரோயினை பார்த்து சொல்கிறா, ஏ கமலியா நீ இங்கே இருக்கியா, நீ இருக்கிறேனே தெரிய சோரி, அதால் நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வரலன்னா லுட்வில் ட்ரைனிங் எடுத்திருப்பான், அவன் கொஞ்சம் டயர்டாக இருப்பான், அவனுக்கு மட்டும் தான் நான் சாப்பாடு கொண்டு வந்தேன், சாரி மன்னிச்சிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான் நம்ம ஹீரோயின்ட்டு. அங்கால இருந்து நம்மளோட கோஸ்ட் சமையல்கார கத்திட்டீங்க, அந்த பொம்பளையை நான் பார்த்தேன், நீ சமையல்ல இருந்து செஞ்சுட்டு போகிறத பார்த்துப்புட்டு அவன் உனக்காக செஞ்சுட்டு வந்தா, நம்மளோட லுட்விலுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி உன்னை போட்டி போடுற மாதிரி செஞ்சுட்டு வந்தா அப்படின்ட்டு அவர் ஒரு மாதிரி கோவத்தில் கத்திட்டீங்க. நம்ம ராணியாக்கு திட்டுறியாட்டாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் என்னடா இவர் ஓவராக கத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அமைதியாக பார்த்துக்கிட்டீங்க. அப்போ ராணி அவட சிரிப்பு போடு போட்டு செல்றா, உங்களுக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்தேன் லுட்வில்னு சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா, அப்படியா சாப்பாடா அப்படின்னு பார்க்கல. அவ கேக்கட்டை தான் செஞ்சான் தெரியும், அதை கொடுக்குறா லுட்விலுக்கு. இது சூடாக ஆரம்பி சாப்பிடுங்க அப்பா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது சூடாக ஆரம்பி சாப்பிட செல்றா இவ அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் நினைக்கிறா. இவங்க உண்மையான பிரதர் அண்ட் சிஸ்டர். அவ ராணியா வந்து என்னையோட எப்படி சண்டை பிடிச்சாலும் சரி, என்னைய வீட்டை விட்டு தேர்த்தணும்னு பார்த்தாலும் சரி, ஏன்னா அவன் ஓன் பிரதர்கிட்ட அவ நல்லபடியாக நடந்துக்கலுவா, அதுக்குள்ள நான் வந்து இடையில போடுற ஒரு மாய் கிடக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் சரியா இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு எழும்புறா. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே போகிறத லுட்வில் பார்க்குறான். பார்த்துப்புட்டு இரி நான் வந்து உன்னைய வழி அனுப்பிவிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட லுட்வில் அங்கேருந்து எழும்பிட்டான். கிளம்பிக்கல நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் என்னத்துக்கு என்னையில ஊழ ஆர்வம் காட்டுறான், என்னைய விட்றதுக்கு வரான் அப்படின்ட்டு நம்ம ராணியா சொல்கிறா, ஹே லுட்வில் அண்ணா சாப்பாடு ஆறிருங்க, இது ஆறுனா டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட லுட்வில் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அவ பார்க்குறா. இப்போ லுட்வில் சொல்கிறான், நீ உன்னோட சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுனால ஏன்டா நான் அதை சாப்பிட மாட்டேன், ஏன்டா எனக்காக கமலியா ஏற்கனவே சாப்பாடு கொண்டு வந்துட்டா, அதை தான் நான் சாப்பிடுவேன், இனிமே எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு லுட்வில் அங்கேருந்து கிளம்புறான் கமலியாக கூட்டிக்கிட்டு. அப்போ ராணியை பின்னால் இருந்து ஒரு மாதிரி பிளான் சொதப்பின மாதிரி பின்னால் இருந்து ஒரு மாதிரி முறைச்ச மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும். கட் பண்ண ஒரு இடத்த காட்டிட்டாங்க. அந்த ப்ரீஸ்டெல்லாம் இருப்பாங்க. அங்கே ஒரு ப்ரீஸ்ட் ஒரு ஆள் நின்றுட்டு. அப்போ நம்ம ராணியை வைத்து கேட்குறா, ஏய் நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ராணியா ஐயா செரா வந்துட்டேன் அப்படின்ற அவட பேரை செரா வாங்க. அப்போ அவ சொல்கிறா, ஏ லானியா நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரி லானியான்னு பேரை மாற்றி கூப்பிட்றாவோ என்னன்னு தெரியா, போ போ விளங்கு நண்பா. அப்போ லானியா வந்துட்டியா நீ வா உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு டோரு கூட கூட்டி வந்து விட்றா. நம்மளோட லானியான்னு சொல்லி தான் கூப்பிட்றா. அப்போ அவன் சொல்கிறான், ஏ லானியா வந்துட்டியா நீ கடைசியா அப்படின்றான். அங்கே டேனியல்ன்ற ஒரு ப்ரீஸ்ட் ஒரு ஆள் நின்று இருக்கார். அவர் இருந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கார், ஏ ராணியா உன்னைய வீட்டை விட்டு திரத்தி விடாம நீனா வந்ததை பார்க்க சந்தோஷமா இருக்கி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கார். கடைசியா நீ உன்னோட ஃபேமிலியில வைத்து சேர்ந்துட்டா போல அப்படின்னு கூட அவர் நம்ம லானியான்னு சொல்லி தான் கூப்பிடுறார். அப்போ அவர் சொல்றார், உன்னோட குடும்பத்தோட பற்றி சேர்ற விஷயத்துல நீ ஏன் இவ்வளோ மெதுவாக இது செய்கிற விளங்குது அப்படின்னு. லானியா ஒரு மாதிரி பயப்புறா. நம்ம ராணியாண்டே கூப்பிடுவோம். ஒரு மாதிரி பயந்துட்டு கேட்கலையே அவன் எழும்பிட்டு வரான். அந்த டென்சியல்ன்றவன் எழும்பிட்டு வந்து ராணியாட தோளில் கையை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏய் இந்த உடம்பு யாருன்னு தெரியுமா, யாரு கொடுத்தன்னு தெரியுமா அப்படின்றாங்க. சொல்லிவிட்டு நம்ம ராணியை பார்த்து சொல்கிறாங்க, இந்த உடம்பு உன்னை தந்ததே நான் தான் அப்படின்றான். சொல்லிவிட்டு சொல்கிறான், உன்னையால நிறைவேற்ற வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கு, அதை நீ டக்குனே முடிச்சே ஆகணும். ஏண்டா அந்த ஃபேமிலியோடைய டிவைன் பீஸ்ட் வந்து நம்மளை கிங்கை தான் சொல்லிட்டு, அந்த கிங் வந்து அதில் பவரை முழுமையாக அட்டன் பண்ணுறதுக்கு இடையிலேயே நீ அந்த குடும்பத்தில் ஒருத்தியாக மாறணும் அப்படின்றாங்க. ஏதோ பிளான் தீட்டுறாங்கன்னு வழங்கு. அப்போ ராணியா அவங்க எனக்கு புரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். புரிஞ்சா சரி அப்படின்னு கூட அவன் வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ராணியா ஒரு மாதிரி பயப்படுற மாதிரி நிற்கல. அவன் சொல்கிறாங்க, மேலே உள்ளாக்கள் தெரியும் தானே உனக்கு, அவங்க சொன்னாங்க உன் மேலே இன்ட்ரெஸ்டில் இருக்கேங்கண்டு, அது மட்டும் இல்லாமல் உன் மேலே லார்டு ஆல்விடாரும் இன்ட்ரெஸ்டாக இருக்காருண்டு. அந்த பேரை கேட்ட உடனே ஒரு நம்ம ராணியாக்கு ஒரு மாதிரி பதட்டமாகுது, ஒரு மாதிரி பயப்படுறா, பயத்துலேயே ஒரு மாதிரி ஃப்ரீஸான மாதிரி நிற்கிறா. அதுக்கப்புறம் என்னை புரிஞ்சுது என்னை புரிஞ்சுது நான் இப்போ கிளம்புறேன், எனக்கு அந்த மேஜிக் புத்தகங்கள் மட்டும் வேணுங்க, அதை மட்டும் கொடுத்துருங்க, அதை வச்சு நான் எப்படினாலும் அந்த ஃபேமிலியில் நுழைஞ்சிடுறேன், மற்றும் நீங்களும் ஏதாச்சும் உதவி செய்யுங்க நுழையிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், உன்னோட சக்தியை பயன்படுத்துறதுக்கான நேரம் வருங்க, அதை நான் உருவாக்குவேங்க, அப்போ நீ உன்னோட சக்தியை காட்டி எப்படினாலும் அந்த குடும்பத்தில் ஜாயிண்ட் ஆகிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த புத்தகம் எதுக்கு கேட்டாங்கன்னு போக போக உங்களுக்கு விளங்கு நண்பா. மேஜிக் புக் கேட்டிச்சாவோ நம்ம ராணியாவும் சரி அப்படின்ற. அப்புறம் கட் பண்ண அகாடமியை காட்டிட்டாங்க. அகாடமியில் வாவ் இங்கே நான் வருவேன்னு நினச்சி பார்க்கல, இது ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. யாண்டு பார்த்தா நம்மளோட ராணியாவும் கமலியாவும் தான் நடந்து போய்த்துட்டு இருக்காங்க. இப்போ நடந்து போய்க்கலே நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏய் அங்கே பாடுறா அப்படின்றாங்க ஒருத்தன். இன்னொருத்தன் சொல்கிறாங்க, ஆ இது அந்த கூட்டத்தில் அந்த கமலியோட பிறந்த நாள் பார்ட்டியில் பார்த்தா அந்த பொம்பளான அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க இங்கே அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க ரூமர். அப்போ நம்மளோட ராணியை சொல்கிறா, ஏ கமலி அங்கே பாருங்க நிறைய க்ரௌடாக இருக்கேன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நம்மளோட ராணியா. நம்ம ஹீரோயின் அவங்க பேசுகிறதுலாம் நீ கணக்கில் வச்சுக்கலாத அப்படின்னு போட்டு நீ கேட்ட மேஜிக் ட்ரைனிங் எடுக்கிற இடம் இதுதான் அப்படின்ற மாதிரி கூட்டி கொண்டு வர்றான் நம்ம ஹீரோயின். விட்டு போட்டு உள்ளே போய் ட்ரைனிங் எடுக்கலைங்க, நான் கிளம்புறேன் என்ற வேலை முடிஞ்சு அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிளம்ப பார்க்கலையே அங்கே ஒரு சத்தம் கமலியாண்டு. நம்ம ஹீரோயின் யாரா அப்படின்னு திரும்பி பார்க்குறா. பார்த்தா அங்கே ஒரு ஆள் வரு நம்ம ஹீரோயினை பார்த்து, ஏ கமலி எப்படி இருக்கியா அப்படின்னு விட்டு நம்மளோட ஆர்சியன் தான் நம்ம ஹீரோயினு பக்கத்தில் வந்து பேசிட்டு இருக்கான். ஏ கமலியா என்ன என்னையே பார்க்கையா வந்தா, என்ன விஷயமா வந்தா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான் நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் உன்னையே பார்க்கலாம் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்போ அவன் கேட்குறான், அப்போ யாரை பார்க்க வந்தா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டியா. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஏ நான் இப்போ இங்கே யாரையாவது பார்க்கத்தானே வரணும், வேற விஷயமா வரப்போறா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டீங்க அவனை பார்த்து. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சண்டை பிடிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அவன்கிட்ட லுக் அப்படியே பார்க்க சண்டை பிடிக்கிற ரவுடி மாதிரியே இருக்கேன் ஷேப்பில் பார்த்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டியா. பக்காவாக இருக்கு பொருத்தமெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் யாரையும் பார்க்க வரலன்னா நான் இந்த ஓ ராணியா ஓ நான் இங்கே ட்ரா பண்ணிட்டு போகலான்னு வந்தேன், ஓ இடம் தெரியும் அதெல்லாம் நான் இடத்த காட்டலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின். அப்போ ஆர்சியன் திரும்பி கூடி பார்க்கல, இடக்கண்ணில் ஒரு பார்வை பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினை பார்க்குறான். பார்க்கல நம்ம ஹீரோயின் கையில் கட்டு போடிக்கிறத பார்க்குறான். பார்த்துப்புட்டு அது என்ன கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தையே கட்டியா, அது காயம் அது அது ஆகிட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் யோசித்து பார்க்குறான். நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ராணியை ஃபார்ம் ஃபில்லப் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்போ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கல நம்ம ராணி என்ன செஞ்சு பண்ண நம்ம ஹீரோயின் கையில் குத்திப்பா பேனையில வழங்காம. அப்போ சோரின்னு கட்டிப்பா. அதை நம்ம ஹீரோயின் யோசித்து பார்க்குறான், அந்த ராணியை குத்தி போடா பேனையில அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. ஆசிரியன் கேட்குறான், தா உன்னை கையை பார்ப்போம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இல்லை தேவையில்ல, நீ என் கையை ஹீல் பண்ண தானே பார்க்குறேன், எனக்கு ஹீல்லாம் பண்ண தேவையில்ல, அது விட்டாலே தன்னால் ஆறிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க நம்ம ஹீரோயின். இப்போ நம்மளோட ஆசியன் பார்க்குறான், இவன் நான் தரமாட்டா போலே அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஏய் உனக்கு ஸ்வாட்மேன்ஷிப் ட்ரைனிங் இருக்குமே, அப்போ அங்கே நீ அங்கே போகாம என்ன செஞ்சிட்டீங்க, நீ இங்கே உன்ட அவ்வளோ பெரிய ஹீலிங் மேஜிக்கெல்லாம் என்ட கைக்காக நீ வேஸ்ட் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க நம்ம ஹீரோயின். அதுக்கு அவன் சொல்லிக்கிட்டீங்க, எது நான் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின்ட்ட கையை அவன் பிடிக்கிட்டான். பிடிச்சி இழுத்து போட்டு நம்ம ஹீரோயின் பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோயின் என்ன செய்ய போகிறான் அப்படின்னு நம்ம அதிர்ச்சியை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் அப்போ அவன் சரி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். பார்த்தா நம்ம ஹீரோயின் கையை ஹீல் பண்ணிட்டான். ஐயா நம்ம ஹீரோயின் பரவாயில்லையே இப்போ ஒன்றும் நோவுது இல்லை, வாவ் இது நைஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிக்க. அப்போ அவன் சொல்கிறான், யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க ஹீல் பண்ண தேவையில்ல அப்படி இப்படின்னு ஒரு ஆள் சொன்ன மாதிரி இருந்தீங்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சிரிச்சு போட்டு ஆஹா நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறேன், என்னை கிளாஸ் ஆரம்பிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிட்டான். நம்ம ஹீரோயின் அவன் பார்த்துட்டே நம்ம ஹீரோயின் அப்போ பின்னால் இருந்து ஒரு ஆள் கூப்பிடு ஏய் அப்படின்ட்டு. இந்த இடம் பார்க்க ரொம்ப பெருசாகவே இருக்கு, எனக்கு கைட் பண்ணுறீங்களா கொஞ்சம் இந்த இடத்த பற்றி சொல்கிறீங்களான்னு அப்பவே மூஞ்ச வச்சுட்டு நம்மட ராணியா கேட்டுட்டியா. அப்போ நம்மட ஆர்சியன் திரும்பி பார்க்குறான், ஒரு பார்வை பார்த்துப்புட்டு சொல்கிறான், வாயை மூடிட்டீரி அப்படின்னு போட்டு சொல்கிறான், என் விஷயத்தில் தலையிடாத நீ அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்போ நம்ம ராணியை கூப்பிட்றா, ஏ ஆர்சி அப்படின்னு அவரோட பேரை தப்பாக சொல்கிறா. இங்கே ஆர்சியன் திரும்பி ஒரு முறை முறைக்கிறான். அவன் சரியா பயந்து வைத்துறா. பயந்து வைத்துட்டு ஜெயிக்கலையே நம்மளோட ஆர்சியன் சொல்கிறான், அந்த ஆக்கள்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களே ஏரியா, நான் இப்போ கொஞ்சம் நாள் கூடி எந்த சண்டை வம்புக்கும் போகாமல் இருக்கேன், என்னை வம்பு இழுக்கிற மாதிரியே எல்லாம் பேசுதோ அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு உன்னோட வாயை மூட சொன்னேன் அப்படின்ன மாதிரி அவன் மிரட்டுறான். நம்ம ராணியா பயத்திலே உறைஞ்சி போனேட்டான் நிற்கிறா. நம்ம ஆர்சியன் பயங்காட்டி இப்போ நம்மட ராணியாகு போகிற அவன் அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்புறான். ராணி ஒரு மாதிரி பயத்தோட பார்த்துட்டு இப்போ கட் பண்ண நம்ம ஹீரோயின் பேலஸை தான் காட்டிட்டு அங்கே அங்கே அவர் கேட்டுட்டார், என்ன கமலியா வரலையா இன்னும் அப்படின்ன மாதிரி கேட்டுட்டார் டியூக். யார்ட்டண்டா பட்லர்ட்டா. அந்த பட்லர் சொல்றாரு, கமலியாக்கு ஏதோ வாலண்டியர் கிளாஸ் இருக்காங்க அப்படின்ன மாதிரி சொல்லிட்டார், அதெல்லாம் வர லேட் ஆயிட்டு அப்படின்னு நம்ம டியூக் ஜோசித்து பார்க்குறாரு. ஸ்வாட்மேன்ஷிப்பில் அந்த வேட்டையாடுற போட்டியில் அவ மிரட்டி விட்டான் நம்மளோட லுட்விலுக்கு சரி சமமாக இருந்தா இன்னொரு ஸ்வாட்மேன்ஷிப் ஜீனியஸ் பிறந்தாச்சின்னு நினைக்கிறேன் நான் இந்த ஃபேமிலியில் அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் அவ என்ன சொல்லிட்டான்டா திடீர்னு மாதிரி எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு வேறு இதுக்கு போய்த்தா வாலண்டியர் கிளப்புல போய்த்து ஜாயின் பண்ணா. அது என்னன்னு பார்த்தா நம்மளோட வீட்டில் உள்ள அந்த பழைய சாமான்லாம் அந்த குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்தா என்னை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கியாவோ செய்கிற காரியத்தில் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டார் டியூக். பட்லர் ரூபியை கூப்பிட்டு நம்ம டியூக் சொல்லிட்டார், கமலியா எது கேட்டாலுங்க அதை உடனே செஞ்சு கொடு அப்படின்ன மாதிரி சொல்லிவிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கார் ஹாப்பியாக. அப்போ இங்கே பார்த்து கேட்குறார், ஏ என்ன கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்னு பார்த்தா நம்ம ராணியாக குந்திட்டிருக்காங்க. அப்போ நம்ம ராணியை சொல்லி டீச்சர் கிளாஸ் ரொம்ப ஃபன்னாக போனிக்கு அப்படின்னு சொல்லிச்சுக்கல. டியூக் ஒரு மாதிரி சிரிக்கிறார், பரவாயில்ல ஃபன்னாக போச்சுன்னு சொல்கிறா அப்படின்னு கூட நல்லா இருந்தா சரியா அப்படின்னு கூட யோசிக்கிறார். இவன் என்னை ஒவ்வொரு தரமும் அப்பா அப்பான்னு கூப்பிட்றீங்களே எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, ஏதோ பழக்கப்படாத மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு சாப்பிடு அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கா அவர் ராணி ஆகி அவரு நீ சாப்பிடு முதல்ல அப்படின்றார். அப்போ ராணியா ஒரு மாதிரி பார்க்குற அவரை. அப்போ டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், என்னமே இருந்தாலும் அவ என்னை ஒவ்வொரு தரமும் ஃபாதர் ஃபாதர்னு கூப்பிடைக்கல எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, பேட் ஃபீலிங்காக ஒரு மாதிரி முது தட்டு முள்ளந்தண்டெல்லாம் ஒரு மாதிரி நடுக்கம் கொடுக்குது அவ கூப்பிடக்கல அப்படின்னு அவர் ஒரு மாதிரி அவர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கார். அவர் சொல்றார், எப்படி இருந்தாலும் அவ என்ட புள்ளன்றது எனக்கு தெரியும், ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கு அவ அப்பான்னு கூப்பிடக்கல, ஒருவேளை அது போ போ பழவிருமே என்ன வேறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கார் அவர். அப்புறம் ராணியா ஒரு மாதிரி வில்லத்தை நம்ம சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீ எப்படி இருந்தாலும் என்னை உங்களோட புள்ளைய நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதுதான் உண்மை அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு வில்லத்தை நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கியா. அதோட எபிசோட் முடியுது கைஸ். அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். Bye guys. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலில் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க நண்பா. வீடியோவை சேனலில் இந்த வீடியோ தொடர்ந்து வரும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலுங்க. அப்போ இது போன்ற தொடர்ந்து வீடியோக்களை பார்ப்பீங்க. மற என்ன செய்யறேன்டா நிறைய வீடியோ போட வேண்டியா இருக்கு, ஒன்று ஒன்றா போடுவோம். Bye guys.